ஏசுவில் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள் இந்திராங்கிறவங்க அம்மா சமுத்திரம் வந்து எழுதியிருக்காங்க அவங்களுக்கு சொந்த வீட்டுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா நம்பிக்கை டிவியில் நான் அம்மாவோட சேர்ந்து ஜெபம் பண்ணேன் சொந்த வீடு இல்லாதவங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க அப்புறம் நான் ஜெபம் பண்ணேன் கத்தர் போன ஆண்டு எனக்கு நல்ல ஒரு ஆயிரம் சதவீத சொந்த விட கொடுத்து எங்களை ஆசிர்வதிச்சாரு நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் பார்க்கிற யாவருக்கும் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா ஏசையா பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் என் பரிசுத்த பர்வதமெங்கும் தீங்கு செய்வாருமில்லை கேடு செய்வாரும் இல்லை சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிலை நிறைந்திருக்கும் என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வார் இல்லை நன்றாய் கவனிங்க தீங்கு என்பதை குறித்து இதே ஏசாயா பதினோராவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தில இருந்து வாசிக்கிறோம் ஓநாய் ஆட்டுக்குட்டியோட தங்கும் புலி வெள்ளாட்டுக்குட்டியோடு ஒவ்வொன்றாய் சொல்லுகிறார் என் பரிசுத்த தீங்கு அணுகாது தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏசப்பா சொல்றார் எப்பா ஓனாய்களுக்குள்ள அனுப்புற மாதிரி அனுப்புறேன்பா உங்களை அனுப்புறேன்பான்னு சொல்றார் நல்லா கவனிங்க பரிசுத்த பருவதம்னா என்ன பரிசுத்த பருவம் என்பது நம்முடைய பலிகளை அங்கீகரிக்கிற ஒரு இடம் உன்னுடைய குமாரனுமான அதிகாரத்தில் எனக்காக பலி செலுத்து ஆண்டவர் அழைத்து கொண்டு போகிறார் நான் காண்பிக்கும் இடத்துக்கு வான்னு சொல்லி ஒரு மலைக்கு கூட்டு போறாரு அந்த மலைக்கு கீழே அந்த விறகு கட்டைகளை எடுத்து தன்னுடைய பிள்ளை மேல வச்சு அவன் கையில ஒரு தீப்பந்தத்தை கொடுத்து அப்படியே அழைத்து கொண்டு போகிறாக்கு தகப்பனே இதுவரைக்கும் கேட்காம இருந்தேன் பா இப்ப ஒண்ணு நான் கேட்கிறேன் விறகெல்லாம் எல்லாம் இருக்குப்பா நெருப்பெல்லாம் இருக்கு தகன பலிக்கு ஆட்டு குட்டி எங்க உடனே ஆபிரகாம் தன் கண்ணீரை அடைக்க கொண்டு சொல்லுகிறார் கர்த்தர் பார்த்து கொள்வார் கர்த்தர் பார்த்து கொள்வார் மலைக்கு ஏறி செலுகிறாங்களை அடுக்கியாச்சு தன் மகனை கட்டி அது மேல பலி செலுத்துறதுக்கு வச்சாச்சு தன்னுடைய கத்தியை எடுத்து ஓங்குகிறார் அப்பொழுது ஆண்டவர் தடுக்கிறார் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே நீ எனக்கு கீழ்ப்படுகிறவன் என்று நான் அறிந்து கொண்டேன் உடனே பாருங்க புதர்ல ஒரு ஆடு சிக்கிருக்கிறத பாக்குறாங்க அதை பலி செலுத்துக்கிறாங்க அந்த பலியை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார் பரிசுத்த பர்வதம் என்பது கத்தருடைய பலிகளை அங்கீகரிக்கிற ஒரு இடம் நம்முடைய ஜெபத்தை அங்கீகரிக்கிற இடம் நம்முடைய துதிகளை அங்கீகரிக்கிற இடம் அதே போலதான் ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம் எளியா பலி செலுத்தும்படி காளையை சந்து சந்தாய் துண்டித்து வைக்கிறார் வானத்தில் இருந்து அக்கினி இறங்கி வந்து அவைகளை பட்சித்து போட்டது நம்மை அங்கீகரிக்கிற இடம் ஆதி நான்காவது அதிகாரம் நான்காவது பார்க்கிறோம் ஆபேலினுடைய காணிக்கையை ஆண்டவர் அங்கீகரித்தார் ஒரு அங்கீகரிக்கிற ஒரு இடம் இரண்டாவது ஒரு காரியம் பரிசுத்த பர்வதம் என்பது தேவன் நம்மை சந்திக்கும் இடம் யாத்திரகம மூன்றாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம் மூசையை தேவன் சந்தித்தார் முச்சடியின் நடுவில் இருந்த ஆண்டவர் பேசினார் அது ஒரு சந்திக்கும் இடம் அப்போது சிலர் ஒன்பதாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம் சவுளை ஆண்டவர் சந்தித்து அவரை பவுலாய் மாற்றுகிறார் சந்திக்கும் இடம் என்னாகுமோ பதினேழாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம் தேவ மனுஷனாகிய ஆரோனை தெரிந்து கொள்ளும் ஒரு இடமாய் காணப்படுகிறது அண்டை கணம் பரிசுத்த பர்வதம் என்பது நம்முடைய பலிகளை அங்கீகரிக்கிற ஒரு இடம் தேவன் நம்மை சந்திக்கிற இடம் அது திட்டங்களையும் தரிசனங்களையும் வழிகளையும் நமக்கு தெரிவிக்கிற ஒரு இடம் தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பரிசுத்த பர்வதம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் வேணும் நம்முடைய குடும்பத்துக்கு வேணும் நன்றாக்கவும் கவனிங்க நம்ம வீட்டில் இருக்கிறோம் நீங்கள் எந்த இடத்துல முழங்கால் போட்டு ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்துறீங்களோ எந்த இடத்துல நின்று டெய்லி ஜபிக்கிறீங்களோ அந்த இடம் தாங்க பரிசுத்த பருவதோ நீங்கள் ஜெபிக்கிற இடம் தான் பரிசுத்த பருவதோ நீங்கள் ஆராதிக்கிற இடம் தான் பரிசுத்த பருவதோ நன்றாக்கவில்லைங்க இந்த பரிசுத்த பருவதத்தில் அவருக்கு முன்பாக நம்ம பலிகளை இழும்போது அந்த பலிகள் அங்கீகரிக்கப்படுகிறது அதில் தேவன் நம்மளை சந்திக்கிற ஒரு இடம் நம்முடைய திட்டங்களை நம்முடைய தரிசனங்களை நமக்கு தெரிவிக்கிற ஒரு இடம் அது மாத்திரம் நம்ம எந்தெந்த காரியங்களில் நம்ம குறைகளோடு குற்றங்களோட ஆண்டவர் சமூகத்துக்கு போகிறோமோ அதைகள்லாம் நீக்கி நம்மளை மறுரூபப்படுத்துகிற ஒரு இடம் அந்த இடம் தான் அதனால தான் ஏச எப்பொழுதும் ஜெபித்து வருகிற முறையின்படி தனிமையாக பேதுரு யாக்கோபியோவா அந்த மூணு பேரை கூப்பிட்டுட்டு நேர நடந்து மலை மேலே ஏறி போய் நின்று அதிகாலையில் இருட்டோட எழுந்து போய் ஜெபிக்கிறார் நன்றா கவனிங்க நீங்க எங்க ஜெபிக்கிறீங்களோ அங்க தேவ பிரசன்ன இறங்கும் ஆண்டவருடைய மகிமை இறங்கும் இதுதான் உங்களுக்கு பரிசுத்த பருவதம் நாங்க எங்கங்க போறது நாங்க அங்க போயா இங்க போயா நல்லா கவனிங்க நீங்க காலையில அதிகாலையில் எழுந்திரிச்சு எங்க நீங்க முழங்கால் போட்டு ஜெபிக்கிறீங்களோ அந்த இடம் தாங்க பரிசுத்த பருவதம் நீங்க நிக்கிற இடத்தை பரிசுத்தமாக்குவா உங்க அந்த இடத்துல இருந்து தான் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் வர ஆரம்பிக்கும் அதனாலதான் தானியலை குறித்து நம்ம பார்க்கிறோம் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்திட்டு இருந்த போதிலும் தானியல் தான் செய்து வந்த முறைமையின்படியே மேல் வீட்டுக்கு ஏறுறாரு மேலே ஏறுறாரு வீட்டுக்கு மேலே ஏறி பழகனிகளை திறந்து வச்சு முழங்காலில் நின்று ஆண்டவரை நோக்கி கதறுகிறார் ஜெபிக்கிறார் இந்த பழக்கம் நமக்கு வேணும் ரெகுலரா இருக்க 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 இந்த பரிசுத்த பருவதத்துல நீங்க நிற்கும் போது தீங்கு செய்வர் ஒருவரும் உங்களுக்கு முன்பாக வர முடியாது உங்களுக்கு என்ன தீமைகள் உங்களுக்கு விரோதமாக செய்தாலும் அந்த தீமைகள் எல்லாம் நன்மையாக மாற ஆரம்பிக்கும் உங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் பெருகி இருக்கிறாங்க நீங்க அந்த பரிசுத்த பருவதத்துல நிக்க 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 ஜெபிக்க ஜெபிக்க இதை ரெகுலரா நீங்க கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க உங்களுடைய பலிகள் உங்களுடைய செபங்கள் அங்கீகரிக்கப்பட்டு என்ன நடக்கும் தெரியுமா உங்களை சத்துருக்கள் எல்லாம் உங்களுக்கு சிநேகிதர்களாய் ஆண்டவர் மாற பண்ணுவார் எவங்கெல்லாம் உங்களுக்கு விரோதமா கூட்டம் கொடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் உங்க பட்சத்தில் வர ஆரம்பிப்பாங்க அதனாலதான் வேதம் கூறுகிறது என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாருமில்லை கேடு செய்வாரும் இல்லை இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில நிறைய பேர் தீங்கு செய்திருக்கலாம் கேடு செய்திருக்கலாம் இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் பண்ணுங்க தேவ சமூகத்துல காத்திருக்க தீர்மானம் பண்ணுங்க உங்க வீட்டுல ஒரு இடத்தை நிர்ணயம் பண்ணுங்க இது ஜெப அறைன்னு சொல்லி ஒன்னு ஒதுக்குங்க நீங்க எந்த இடத்துல முழங்கால் போட்டு ஜெபிக்கிறீங்களோ அந்த இடம் தாங்க பரிசுத்த பருவதம் அதை ரெகுலர் பண்ணுங்க நீங்க பரிசுத்த பருவதத்துல நிக்க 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 உங்க வாழ்க்கை மாறு ரூபமாய் மாறும் ஆண்டவர் உங்களை சந்திக்கிற இடமாய் அது மாறும் அது பெத்தேலாய் மாறும் ஆபிரகாம் சொன்னது போல அது எகோவா ஈரேவா மாறும் அது அங்கீகரிக்கிற இடமாய் மாறும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்க குடும்ப பொறுப்புகளை எல்லாம் எல்லாம் அப்பா ஏற்றுக்கொள்வாருங்க அந்த பரிசுத்த பர்வதத்துல நிக்க பழகுங்க எந்த ஒரு சூழ்நிலையானாலும் எந்த ஒரு காரியம்னாலும் பரிசுத்த பர்வதத்துல நில்லுங்க எங்க அப்பா சின்ன வயதா இருக்கும்போது என்னுடைய தகப்பனர் செய்த ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் எல்லாரையும் கூடி ஜெபிக்க வைப்பார் அப்ப குடும்ப ஜபத்துல என்ன பண்ணுவோம் தெரியுமா ஒரு பேப்பர் எடுத்து என்னை எழுதச் சொல்லுவார் யார் யாருக்கு எவ்வளவு தரணும் எவ்வளவு எவ்வளவு பாக்கியம் கொடுக்கணும் கடன் கொடுக்கணும் என்னென்ன தேவைகள் இருக்கு அத்தனை தேவைகளை எழுத சொல்லுவார் படிப்பு தேவை வீட்டுக்கு வீட்டு ஜாமான் வாங்கிற தேவை என்னென்ன தேவை இருக்கோ சின்ன தேவையானாலும் பெரிய தேவையானாலும் அதெல்லாம் எழுதுப்பான்னு சொல்லுவார் நான் அத்தனை எழுவி கொண்டு வந்து கொடுப்பேன் கொடுத்த உடனே எங்க அப்பா என்ன செய்வா அப்படியே ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி அதை வச்சு பேப்பரை வச்சு எல்லாரும் அது மேல கை வைங்கன்னு சொல்லுவார் வாடிக்கையா ரெகுலரா ஜெபிக்கிற இடம் தான் எல்லாரையும் அது மேல கை வைக்க சொல்வார் கை வச்சு எல்லாரையும் ஜபிக்க வைப்பார் செய்வதனால என்ன நடக்கும் அந்த என்னென்ன பாரங்கள் நாங்க எழுதியிருக்கிறோமோ தேவைகளை குறித்து எழுதியிருக்கிறோமோ அத்தனை தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பார் இன்னைக்கு நீங்க இது செய்யாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு செய்ய பழகுங்க நன்றாயிக்க என் பரிசுத்த பர்வதம் எங்கோ தீங்கு செய்வாரும் இல்லை கேடு செய்வாரும் இல்லை நீங்க எந்த இடத்துல முழங்கால் போடுறீங்களோ அந்த இடம் அவருடைய இடமாய் மாறிடும் அதனாலதான் அழுத்தி சொல்லுகிறார் என் பரிசுத்த பர்வதம் இந்த பர்வத்தில யாரு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு தீங்கும் அணுகாது ஒரு கேடும் வராது அது மாத்திரமில்லாம இதே வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கு சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கத்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் நீங்க இதை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்க குடும்பத்தார் எல்லாரும் ஆண்டவரை அறிகிற அறிவினால உங்க பிள்ளைகளை நிரப்புவார் இதுதாங்க உண்மை நீங்க ஆண்டவருக்காக முழங்கால நிற்கும் போது உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மறுரூபம் உண்டாக ஆரம்பிக்கும் தீங்கு உங்களை அணுகாது பாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது அதனாலதான் அப்பா சொல்லியிருக்கிறாரு என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்ல கேடு செய்வாருமில்ல சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்து இருக்கிறது போல கத்தரை அறியும் அறிவினால் பூமி நிறைந்து இருக்கும் நம்மளை தாங்க ஆண்டவர் முன்மாதிரியாய் தெரிந்து கொள்கிறார் நம்ம பரிசுத்த பர்வதத்துல நிக்க பழகணும் உங்களை சுற்றி வேலையடைத்து ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்வார் இன்னைக்கு தேவ சமூகத்துல இன்னைக்கு நம்ம ஒப்புறவாவோம் இன்னைக்கு ஒரு தீர்மானம் செய்யுங்க இன்னைக்கு இருந்து கடைப்பிடிக்க ஆரம்பிங்க செபிக்கும்படி கண்களை மூடுவோம் தகப்பனையும் உமக்கு நன்றி சுவாமி நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை கேடு செய்வாருமில்லை தகப்பனே உமக்கு நன்றி சுவாமி அப்பா தானிய ஒரு இடத்தை ஆயுத்தப்படுத்தினார் அதில் போய் செபிக்கும்படி முழங்கால் போட்டார்ப்பா அதை போல சுவாமி இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரு குடும்பத்திலும் செபிக்கும்படி ஒரு இடம் ஒதுக்க கிருப செய்ங்கப்பா அப்பா உமக்கு நன்றி சுவாமி அந்த பரிசுத்தலத்தில் ஏறெடுக்கிற ஜபங்கள் அங்கீகரிக்கப்படட்டும் ஐயா தகப்பனே நன்றி அங்க ஏறெடுக்கிற துதிகள் அப்பா அங்கீகரிக்கப்படட்டும் நீர் சந்திக்கும் இடமாய் அது மாறட்டும் ஐயா அவர் பெத்தியலாய் மாறட்டும் ஐயா தகப்பனேம நன்றி சுவாமி நன்றி அப்பா இதுவரை அப்பா இவர்களை சுற்றி இருந்த தீங்குகள் நீங்கட்டும் ஐயா கேடுகள் நீங்கட்டும் நீங்கட்டும் தரித்திரங்கள் நீங்கட்டும் குடும்பத்தை அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க நாமத்தில் கிஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் மாணவர்களே அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனார் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம் தேவ சமூக பாடல்கள் இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம் அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஊழியமாக நடைபெறுகிறது இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க காணிக்கையை அனுப்ப தாங்க மறவாதிருங்கள் கொடுக்கிற உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக அன்பிற்குரியவர்களே இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம் எங்களது முகவரி சகோதரி எலிசபெத் சுந்தரராஜன் என் இருபத்தி ஏழு பொதியை தெரு குழந்தை சாமி நகர் வண்டியூர் மதுரை இருபது செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்